வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. முடையூரில் நில உடைமை பதிவுகள் சரிபார்த்தல் முகாமில் வேளாண்மை உதவி இயக்குனர் பெரியசாமி விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு செய்திகளை விவரித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்து முடையூர் முகாமில் வேளாண்மை உதவி இயக்குனர் பெரியசாமி ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு துண்டு பிரச்சாரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முடையூர் ஊராட்சி மன்ற வளாகத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் தமிழக முதல்வரின் விவசாயிகளின் நில உடைமை பதிவு சரிபார்க்கப்பட்டது. வேளாண்மை உதவி இயக்குனர் பெரியசாமி, வட்டார வேளாண்மை அலுவலர் முனியப்பன் ஆகியோர் விவசாயிகளின் நில உடைமை பதிவுகள் செய்வதை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் கிராம பகுதி விவசாயிகளை நேரில் சந்தித்து தமிழக முதல்வர் விவசாயிகளுக்கு நில உடைமை பதிவு செய்வதால் வேளாண்மை துறையின் அனைத்து துறைகள் மூலம் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், சலுகைகள் அனைத்தும் விவசாயிகளுக்கு சென்றடைய வழிவகை செய்து வருகிறார். சேத்துப்பட்டு ஒன்றியத்தில் முப்பத்தி ஓராயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளது. விவசாயிகள் தவறாமல் அனைவரும் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர், உறவினர் என எல்லோருக்கும் எல்லாம் பெற உதவுங்கள் என துண்டு பிரச்சாரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷியாம்.